இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நன்று நிலவட்டும் என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துலுக்கர்னே. அதிர நிழலுக்காக நம்ம இன்று ஒரு நேர்காணல் செய்ய இருக்கிறோம். நேர்காணல் யாருடன் என்றால் காங்கிரசினுடைய மாநில துணைத் தலைவர் ஹாஜி ஜனாப் ஹிதாயத்துல்லா அவர்களுடன். வாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்லா இருக்கீங்களா? காங்கிரசினுடைய கட்சி செயல்பாடு வந்து நல்லா இருந்தாலும் தமிழக அளவுல கொஞ்சம் குறைபாடுகள் இருக்கு. அது என்ன காரணம்?
இல்ல, அந்த மாதிரி ஒன்றும் பெரிய குறைபாடுகள் இல்லை. வழக்கம் போலதான் காங்கிரஸ் கட்சியினுடைய செயல்பாடு இருக்குது. அதை நம்ம வந்து குறைபாடுன்னு சொல்ல முடியாது. ஒரு கட்சிக்கு எப்படி தலைவர்கள் தொண்டர்கள் வந்து இருக்காங்களோ அது மாதிரிதான் பண்ண முடியும். தடாலடியா சில கட்சிகள் செய்யக்கூடிய வேலையை காங்கிரஸ் செய்யாது. அதே மாதிரி பொய் புரட்டுகளை சொல்லி ஏமாத்துற வேலையை காங்கிரஸ் செய்யாது. எம்ஜிஆரோட வந்து மோடியை ஒப்பிடுறது, அது மாதிரி வந்து மோடியோட வந்து இவரை நம்முடைய பேர் என்ன பல தலைவர்கள் ஒப்பிடுற அளவுக்குலாம் மாதிரி பண்ணா அது பெருசா வரும். பொய் சொன்னா இன்னைக்கு பொய்ஜேபிங்கிற கட்சி மூலமா பல பொய்களை சொல்லி வெளியே வருது. நான் வந்து உங்களுக்கு பெட்டி பெட்டியா வந்து திமுகவுக்கு எதிராக நான் மனு கொடுக்க போறேன், கவர்னர்கிட்ட கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியில் அது புஸ்வானமா போகும். அதுவரை அந்த செய்தி வந்துகிட்டே இருக்கும். நாங்க சுற்றுப்பயணம் போறோம், பாத யாத்திரை போறோம் அப்படிம்பாங்க. கடைசியா பஸ்ல போய் அங்கங்கே இறங்கி போட்டோ எடுத்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இதை பார்க்கும்போது என்ன செய்யும், ஏதோ ஒரு பாஜக பாத யாத்திரை நடத்துற மாதிரி தெரியும். அதே மாதிரி தேவையில்லாம ஏதாவது சிறுபான்மை மக்களை சீன்றது அது பத்திரிகையில வெளியில வரும். அப்ப பிஜேபி ஏதோ வளர்ந்த மாதிரி ஒரு சூழல் வரும். அதே மாதிரி வந்து எல்லா கட்சிகளுக்கு எதிராக இருந்து ஏதாவது ஒரு அறிக்கை விடுவாங்க, அது வரும். இந்த ஊடகங்கள்ல சில ஊடகங்கள் வந்து பாஜகவுக்கு ஆதரவா இருக்கு. அதனால பாஜக பெரிய கட்சி மாதிரி இருக்கும். ஆனா அவர்கள் இன்னைக்கு 2-3% கட்சி தான். தேர்தலில் அவங்க நின்றது கூட பல இடங்களில் நின்றும் கூட அவங்க அந்த அளவுக்கு வாக்குகள் வாங்க முடியல. பல்வேறு சாதி கட்சிகள் இருக்கு இல்லையா, அந்த சாதி கட்சிகளுடைய ஓட்டு தான் முன்னாள் ஏடிஎம்கே இது துணை முதல்வராக இருந்த ஓ பன்னீர்செல்வத்தில இருந்து பல்வேறு டிடிவி தினகரன்ல இருந்து இவர்களால் தென்பகுதியில வாங்கின ஓட்டுகளை தங்கள் ஓட்டுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி திரு கிருஷ்ணசாமி ஓட்டு, அதே மாதிரி உங்களுக்கு நன்றாக தெரியும் யாதவருடைய ஓட்டு. இப்படி சாதி கட்சிகளை ஓட்டை வாங்கிட்டு நாங்க ஓட்டை வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்களே ஒழிய அவங்க சொல்ற மாதிரிலாம் இருக்காது. நாங்க கோயம்புத்தூர்ல எளிதா ஜெயிச்சிருவோம், 25 பாராளுமன்ற இடங்கள்ல பாஜக வெல்லும் சொன்னாங்க. அது பத்திரிகையில செய்தியா வரும். பாக்குறவங்களுக்கு ஏதோ பாஜக வந்து ரொம்ப பெரிய கட்சின்னு நினைப்பாங்க. தேர்தல் ரிசல்ட் வரும்போது தான் தெரியும் அவங்க ஒரு சீட்டு கூட வாங்க முடியாது. பல இடங்கள்ல டெபாசிட் போனதும் சில இடங்கள்ல வந்து ரெண்டாவது மூணாவது இடத்துக்கு போனதும் நமக்கு தெரியும். காங்கிரஸை பொறுத்தவரை இன்னைக்கு நிறைகுடம் மாறி பிஜேபி குறைகுடம் கூத்தாடும். இது இன்னைக்கு 18 எம்எல்ஏக்களோட அதே மாதிரி உங்களுக்கு நன்றாக தெரியும், 10 பாராளுமன்ற உறுப்பினரோட அமைதியா இருக்கு. இன்றைக்கு ஒரு நல்லாட்சி நடந்துகிட்டு இருக்கு. அந்த நல்லாட்சிக்கு கூட்டணியில இருந்து கொண்டு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். எந்த தவறுகள் திமுக செஞ்சாலும் அந்த தவறுகளை தட்டி கேட்கிற ஒரு கட்சியாகவும் காங்கிரஸ் கட்சி இருக்குது. கூட்டணி என்பதற்காக வேண்டி பிஜேபிக்கு அதிமுக அடிமையா இருந்த மாதிரி இல்ல. ஏடிஎம்கே மோடி எம்கேன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி காங்கிரஸ் சொல்ல முடியாது. காங்கிரசுக்குன்னு ஒரு நல்ல தலைவர் அகில இந்திய அளவில் இருக்காரு. அவர் வழிகாட்டுதல தான் இன்னைக்கு காங்கிரஸ் செல்லுது. உங்களுக்கு நன்றாக தெரியும், திரு ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கு உலகம் முழுக்கும் வியக்கத்தக்க ஒரு தலைவராக, இரண்டாம் மகாத்மா காந்திங்கிற சொல்லத்தக்க அளவுல வந்து ஒரு எளிமையின் சின்னமாக, அதே நேரத்துல வலிமையின் ஒரு சின்னமாக இன்னைக்கு ராகுல் காந்தி இருக்கிறாரு. அதனால எந்த நிலையிலும் காங்கிரஸ் கட்சி குறைகுடம் கூத்தாடுற மாதிரி, பிஜேபி சொல்லக்கூடிய பொய்கள் மாதிரி, பிஜேபி செய்யக்கூடிய புத்தலாட்டம் மாதிரி, அரசு பிஜேபி கட்சியில வந்து கொலைகாரர்கள், கொள்ளைக்காரர்கள், இது போன்ற கற்பழிப்புக்காரர்கள் எல்லாம் சேர்த்துக்கிட்டு இருக்காது. இந்த வேலையெல்லாம் காங்கிரஸ் செய்யாதனால காங்கிரஸை பத்தி அதிகமா பேச மாட்டாங்க. அதே நேரத்துல காங்கிரஸ் தன்னுடைய கடமைகளை செம்மனே செய்து கொண்டிருக்கிறது.
பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திரும்ப திரும்ப அவர் வந்து நாங்க பிஜேபியோட கூட்டணி இல்ல, கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது இந்த ஊடகங்கள் கேள்வி எழுப்பும் போது கண்டிப்பா பிஜேபியோட கூட்டணி வைப்பாருன்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்களே, அதை பத்தி உங்க கருத்து என்ன?
அவர் பிஜேபியோட கூட்டணி வச்சாலும் அவர் வைக்காம இருந்தாலும் மக்கள் அவர் பிஜேபியுடைய ஆதரவாளர் என்பது எல்லாருக்கும் தெரியும். சமீபத்துல மிகப்பெரிய பிரச்சனை உங்களுக்கு நன்றாக தெரியும், அம்பேத்கர் பிரச்சனையில அமித்ஷாவை எல்லா கட்சிகளும் கண்டிச்சது. ஆனா இவர் கண்டிக்கல. கேட்டா எங்க கட்சியிலுடைய செயலாளர் தான் கண்டிச்சதை சொல்றாரு. தமிழக முதல்வரே வந்து கண்டிக்கும் போது ஒரு எதிர்கட்சி தலைவர் ஏன் கண்டிக்கல? அப்ப நாளைக்கு இவர் முதல்வரா திரு ஜெயக்குமார் முதல்வரா என்ற ஒரு நிலைதான் இன்னைக்கு மக்களால் பேசப்படுது. அதனால எது எது மிக முக்கியமான விஷயமோ, எது எது தமிழர்களுக்கு ஆதரவான விஷயமோ, எது எது பிற்படுத்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவருக்கு ஆதரவான விஷயமோ, அதுல எல்லாம் இவர் கருத்து சொல்லாம இருப்பது துரதிர்ஷ்டம். அது வந்து ஒரு உண்மையான எதிர்கட்சியா இருக்காது. நாம் விரும்புவது திமுகவுக்கு மாற்றான ஒரு எதிர்கட்சியா அதிமுக தான் இருக்கணும். வேற சில கட்சிகள் வந்து 5% 4% எடுக்கக்கூடிய கட்சிகள்லாம் நாங்க ரெண்டாவது இடத்துல இருக்கோம்னு சொல்றாங்க பாருங்க, அது தப்பு. ஆக ஒரு சரியான போட்டி அதிமுக தான் கொடுக்கணும். அந்த அடிப்படையில தன் கட்சியை வலிமைப்படுத்துறதுக்குள்ள வேலையில திரு எடப்பாடி பழனிசாமி அவர் செய்யணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை.
திமுக கூட்டணியில வெற்றி பெற்ற திரு வேல்முருகன் அவர்கள் தமிழக அரசை தொடர்ந்து குறை கூறி வருகிறார்.
தமிழக முதல்வரை ஒருபடி மேல போய் தமிழக முதல்வரையும் அவர் வந்து சாடுறாரு. அதை பத்தி உங்கள் கருத்து?
நீங்க இது புதிதல்ல. கம்யூனிஸ்ட் கட்சிகள் 12 மணி நேர வேலை 8ல இருந்து ஆரம்பிக்கும் போது எதிர்த்தாங்க. பஸ் கண்டக்டர் டிரைவரை வந்து கான்ட்ராக்டா எடுக்கணும்னு சொல்லும் போது எதிர்த்தாங்க. அதே மாதிரி வேங்கை வயல் போடுற இடங்கள்ல வந்து திரு திருமாவளவன் எதிர்க்கிறாரு. இன்றைக்கு வந்து பல்வேறு இடங்கள்ல வந்து ஆணவ கொலை நடக்குன்னு திருமாவளவன் சொல்றாரு. காங்கிரஸ் கட்சியும் பல நேரங்கள்ல திரு செல்வ பெருந்தகை எதிர்க்கிறாரு. இப்ப நானே வந்து தொடர்ந்து இந்த அரசுக்கு எதிராக சில கோரிக்கையில வைக்கிறேன். 7.5% முன்னால் ஆட்சியில நீட்டு விலக்கு கொடுத்தாங்க. இந்த 2.5% திமுக கொடுத்தா 10% திமுக கொடுத்த மாதிரி இருக்கும், திமுக எதிர்காலத்து நல்லா இருக்கும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி இடஒதுக்கீடு 3% என் பேரை சொல்லி கலைஞர் கொடுத்தாரு. அவரே வந்து என் பேரை சொல்லி 5 விழுக்காடு தர்றோம்னாரு. நாம் என்ன கேட்கிறோம், கொஞ்சம் கூடுதலா அதிகப்படுத்துங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம், தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். புதுசா ஒரு வக்குப் போர்டு கல்லூரி வந்து கடையநல்லூர்ல உருவாகணும்னு சொல்லி அதுக்குள்ள கோரிக்கை வைக்கிறோம். அதே மாதிரி வந்து இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்கள்லையும் ஹஜ் இல்லம் இருக்குது. ஆனா தமிழ்நாட்டுல அரசு ஹஜ் இல்லம் இல்ல, கேரளாவுல 2 இருக்கு. இப்படி பல கோரிக்கைகளை வைக்கிறோம். சமூக நீதி பேசக்கூடிய நாம 47 வயசு வரையும் எழுதலாம் சொல்லி பாஜக மாநிலங்களிலும் பிற காங்கிரஸ் மாநிலங்களிலும் இருக்கு. சில மாநிலங்கள்ல 49 இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல அது வெறும் 37 இருக்கு. அதை நம்ம தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்காக வேண்டி நம்ம திமுகவுக்கு எதிராக இல்லை. இதையெல்லாம் திமுக செஞ்சா இன்னும் அதிக வாக்கு வித்தியாசங்கள்ல வெற்றி பெற முடியுங்கிறத நம்ம சொல்றோம். வீட்டு வரியில ஒரு 75% இருந்தா 25% குறைங்க, 100% இருந்தா ஒரு 25% குறைங்க, அது வந்து உங்களுக்கு வாக்குகளை கூட கொடுக்கும்னு சொல்றோம். இதை எப்படி நாம திமுக எதிராக சொல்ல முடியும்? திமுக ஆட்சி நம்முடைய ஆட்சி. அந்த ஆட்சியில தவறு நடந்தா தட்டி கேட்கறது முன்பு. அது மாதிரிதான் திரு வேல்முருகன் அவர் கேட்கிறாரு. ஆக எந்த கூட்டணி கட்சிகள் யாருமே திமுகவுக்கு எதிராக இல்லை. ஆனா அதே நேரத்துல மக்கள் நல பிரச்சனைகளை எடுத்து சொல்லுது காங்கிரஸ் சொல்லுது.
இப்போ தவெக தமிழ்நாடு வெற்றி கழகம்னு ஒரு சகோதரர் விஜய் வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர் வந்து அந்த மாநாட்டுல வந்து பிரம்மாண்டமான கூட்டத்தை கூட்டணும்னு சொல்றாங்க. இந்த ஆதவ அர்ஜுனா பேச்சு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்களோட கருத்து அரசியலுக்காக இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
உங்க ரொம்ப சிம்பிள் கருத்து. இதுவரையும் தவெக கட்சி தேர்தல் நின்று ஓரிடமோ 50 இடமோ வாங்கல. அதனால அதை பத்தி இப்ப பேச முடியாது. மக்கள் எந்த எண்ணத்துல இருக்காங்கன்னு தேர்தல் நேரத்துல தான் தெரியும். அதே மாதிரி ஆதவ அர்ஜுனாவோ அல்லு அர்ஜுனாவோ திடீர்னு வருவாங்க. என்ன அதாவது அவங்களுடைய பெயர்கள் வரும், அப்புறம் மறைஞ்சிரும். அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை.